ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு சொந்தங்களே, may matha rasi palangal, அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள் தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் 12 ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷப ராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு 3, 6 குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே அது மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும்.
அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்களா காலபுருஷனுக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. கவன சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்போ சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு 2வது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜா போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த dhanusu rasi நேயர்களே, dhanusu rasi நேயர்களே, இந்த ஒரு வருட காலம் dhanusu ராசியை பொறுத்தவரையிலே ராசிக்கு 6இலே குரு பகவான், ராசிக்கு 3வது வீட்டில் சனி பகவான், 4இலே ராகு, 10இலே கேது. கால நேரங்கள் சுமாராக இருக்கின்றன. நான் சிம்ம ராசிக்கு பிறகு துலாம் ராசிக்கு பிறகு ஒரு எச்சரிக்கை ராசி அப்படின்னு சொல்லணும்னு சொன்னாக்கா நிச்சயமாக அது dhanusu ராசியை நாம் சொல்லலாம். நிச்சயமாக dhanusu ராசி நேயர்களே, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் ஆகி வரக்கூடிய காலம், வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய காலம். கொஞ்சம் வீண் செலவாயிட்டு இருக்கும், கொஞ்சம் பணங்காசு ஏமாந்துருப்பீங்க, கொஞ்சம் அடுத்தவங்களை நம்பி ஏமாந்துருப்பீங்க, அடுத்தவங்க வேலையில் நம்பி ஏமாந்துருப்பீங்க.
சரியான வேலைக்கான நபர்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்க மாட்டாங்க. இப்படி பல கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட எனதருமை தனுசு ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருஷ காலம் கொஞ்சம் எச்சரிக்கையான காலமாக அமைகிறது. எல்லா இடத்திலும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். என்னிடத்துல எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது சாமி, என் இடத்துல எல்லா அதிகாரமும் இருக்குது சாமி, எனக்கு மாதம் 4 லட்ச ரூபா வாடகையே வருது, நான் எனக்கு அங்கே ரெசார்ட் இருக்குது, இங்கே ரூம் இருக்குது, நீங்கள் வேணால் வாங்க சாமி, வந்து தங்குங்க சாமி, இப்படிலாம் சொல்லக்கூடிய தனுசு ராசினியர்களை நான் பார்த்துருக்கோம். ஒரு மிகப்பெரிய விசுவாசி, ஒரு பக்தர்னே சொல்லலாம் அவர். சாமி, நான் உங்கள் பதிவு ஒன்றா கூட மிஸ் பண்ண மாட்டான், அவ்வளோ அக்யூரேட்டாக நீங்கள் சொல்லுவீங்க சாமி. நீங்கள் வந்தால் வாங்க சாமியை வந்து தங்குங்க, நாங்கள் ஏற்காடில் தான் இருக்கோம், ரெசார்ட் வச்சுருக்க சாமி, உங்களுக்கு ஃப்ரீ, நீங்கள் எத்தனை ஒரு மாதம் கூட நீங்கள் தங்குங்க சாமி அப்படின்னு சொல்லுவார். அதே போல் மேட்டூர் அன்னூர் போல் ஒரு பெரிய ஹோட்டல், அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, நம்ம சரி பண்ணி கொடுத்தோம். கடையில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, அதனால் அந்த தொழில் பாதிக்கப்பட்டது, அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கொடுத்தோம். அப்போ இதை போல் உங்களிடத்துல எத்தனை அதிகாரங்கள் இருந்தாலும் என்ன வருமானம், சிறப்பான வருமானம், நிலையான வருமானம், பயமில்லாத வருமானம், பணங்காசை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியாக நீங்கள் இருந்தாலும், நான் போவே வேணாம் சாமி, நான் லீஸுக்கு விட்டுட்டேன், அவன் எப்படியா போகிறான், எனக்கு காசு கரெக்டாக வந்துடும், ஒரு கம்பெனியை வச்சு நடத்துறீங்க, லீஸுக்கு விட்டுட்டீங்க, மாதமான எனக்கு 4 லட்ச ரூபா வந்துடும் சாமி, கவலை இல்லை எனக்கு, அப்படி சொல்லக்கூடிய தனுசு ராசியாக இருந்தாலும் எச்சரிக்கை தேவை. குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப அதிக அக்கறை தேவை. உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க 40 வயசு, 45 வயசு, 50 வயசு, அதுபோல் மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக எனதருமை தனுசு ராசி நேயர்களே கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, அல்லது கடை வச்சு நடத்துகிறீங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்போது ஒரு நிறுவனம் வச்சு நடத்துகிறீங்க, வேலை ஆட்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். திருட்டு, பொய், புரட்டு எதுவும் இல்லாமல், களவு போகாமல், மெயினாக கேஷியரில் இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தனுசு ராசிக்கு ரொம்ப முக்கியம் அது. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு, வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஒரு வருஷம் எந்த வேலையும் மாறக்கூடாது. வேறு வேலைக்கு போகிறேன், புதிய வேலை தேட போகிறேன், ஜம்ப் பண்ண போகிறேன், ப்ரமோஷன் போகிறேன், அங்கே என்னை கூப்பிட்றாங்க, மலேசியாவில் கூப்பிட்டாங்க, சிங்கப்பூரில் கூப்பிட்டாங்கன்னு எங்கேயும் போகக்கூடாது. வேலையில் கவனம் தேவை. அதே போல் தனுசு ராசினியர்களை தொழில் மாற்றங்கள் இப்போ கூடாது. அப்போ நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு மாற்றத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு 2 முறை ஒரு ஆலோசனை பெற வேண்டும். அதுக்கு முன்பாக உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து, பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, பர்த்து சாட்டை கொடுத்து, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் செய்யலாம்னு இருக்கேன், செய்யலாமா, கால நேரங்கள் எனக்கு அனுமதி கொடுக்குதா, வளர்ச்சி இருக்குமா, இதெல்லாம் கேட்டு அறிந்து செயல்பட வேண்டும். அப்போ பொதுவாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அடுத்த ஒரு வருட காலம் dhanusu ராசிக்கு எச்சரிக்கையான காலம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் dhanusu ராசி நேயர்களே. அப்போ நாம் எப்பயுமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருப்பதை அப்படியே மறைக்காமல் உங்களுக்கு சொல்கிறது தான் அடியேனுடைய பழக்கம். ஏதோ அப்படி இருக்குது, ஆகான் இருக்குது, ஓஹோன் இருக்குது, பாக்கியங்கள் இருக்குது, கொடிகட்டி பறக்குதுன்னு சொல்கிறது பெரிய விஷயமே இல்லை. அந்த இடத்துல ஜோதிட உண்மையை சொல்ல, ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் எதிர்காலத்தை நம்பி உட்காந்துட்டு இருப்பீங்க. இப்போ இது போக நிறைய பேர் என்னிடத்துல கேட்பது உண்டு, சாமி நான் உங்கள் எல்லா பதிவையும் பார்க்குறேன், அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறீங்க, நீங்கள் எனக்கு சொல்லவே இல்லை, நான் விவசாயம் பண்ணுறேன், நான் வந்து நெசவு பண்ணுறேன், நான் வந்து ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஏஜெண்ட்டாக இருக்கேன், எனக்கு நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு கேட்பது உண்டு. அப்போ dhanusu ராசி நேயர்களே, இன்னும் கூட உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள், உங்களுக்கான நல்ல பதில்கள் சொல்லப்படும், தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.